Hello friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனலில் இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பொட்டுக்கடலையும் தேங்காயும் வச்சு ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், கேக்கு மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அருமையாகவே வாயில் போட்டோன்னா தண்ணி தண்ணியாக கரையுது. இது எப்படி செய்கிறது, என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கேக்கு செய்கிறதுக்கு நான் என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் எடுத்து அந்த மேலே உள்ள கருப்பெல்லாம் சீவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெறும் வெள்ளையாக வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு ஸ்வீட்டு நல்லா வெள்ளையாக நல்லா கிடைக்கும். அதனால் வெள்ளையாக எடுத்து வச்சுருக்கிறேன். துண்டு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு நம்ம ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து ஒரு கப்பு, இந்த கப்பால் தான் ஒரு கப்பு தேங்காயும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே பொடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலையை போட்டு பொடி பண்ணிக்குவோம். இந்த அளவுக்கு பொடி பண்ணால் போதும். இப்போ சலிக்கெல்லாம் வேண்டியதில்லை. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தேங்காய் பாருங்கள், அதால் ஒரு கப்பு தான் தேங்காயும் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காயை கட் பண்ணி வச்சிருந்தோமா, அந்த தேங்காயை இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ட்ரையாக அடித்து வச்சுருக்கேன். இதை இப்போ ஒரு வாணலியை வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சட்டி சூடானதுக்கு பிற்பாடு அந்த தேங்காய் நம்ம அதில் சேர்த்துடலாம். சும்மா வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் நான் ஈஸியாக செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் ஒரு வாட்டி இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு வதக்கி எடுத்துக்கோன்னா, வேகமாக வச்சோம்னா கலர் மாறி போயிடும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வ வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப ட்ரையாக வதக்க வேண்டியதில்லை. எண்ணெயை கக்கிடும். ரொம்ப நேரம் வதக்குனீங்கன்னா எண்ணெயை கக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் உங்களுக்கு தெரியும்ல, தேங்காய் பூ இந்த மாதிரி இருந்தால் போதும். அந்த பக்குவத்தில் போயிடும். இப்போ இதே கப்பால் ரெண்டு கப்பு ஜீனி போட்டுக்குவோம். ரெண்டு கப்பு சேர்த்தாச்சு. ஒரே கப்பாலே அளந்து போட்டுக்கோங்க எல்லாமே. ஒரு அரை கப்பு ஜீனி நனைகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா ஜீனி நனைகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு கம்பி பதம் வரட்டும், அது வரையும் நம்ம கலரி விடுவோம். ஒரு கம்பி பதம் வந்துட்டு இந்த பாருங்க, நம்ம இப்படி எடுத்து விட்டோம்னா இந்த மாதிரி வரும். இல்லைன்னா இதா இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம தே எடுத்து வச்சுருக்க தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். ஒத்த கையால் கிளறி விட்டுக்கிட்டு ஒத்த கையால் கொட்டி விட்டுக்குவோம். இப்போ நம்ம பொட்டுக்கடலை மாவு அடித்து வச்சுருக்கோமா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு க கட்டிப்படும். அதனால் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு ஸ்பூனுக்கிட்ட நான் நல்லா நிறையாவே உருக்காத நெய் தான், ஒரு ஸ்பூன் நல்லா ஒன்றரை ஸ்பூன்கிட்ட போட்டுக்குவோம்.
சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு. பிள்ளைங்களுக்கு வேறு ஸ்கூல் திறந்தாச்சா, ஸ்கூல் விட்டு வந்தோடனே திங்கிட்டு கேட்பாங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா வந்தோடனே ரெண்டு இது எடுத்து கொடுக்கலாம். நல்லா பொட்டுக்கடலை தேங்காய் தானே, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்குவோம். இந்த இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்கு துக்குனோண்டு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த பக்கத்துக்கு இருந்தாலும் நம்ம எடுத்து இப்போ நெய் தடவி வச்சுருக்க பிளேட்டில் மாற்றிக்கலாம். தட்டில் மாற்றிடலாம். இந்த மாதிரி ஊற்றணும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சுக்கிட்டு ஸ்பூனில் நெய்யை தடவிட்டு இந்த மாதிரி ப நல்லா பரவலாக எடுத்து விட்டுடலாம். எடுத்துவிட்டு நல்லாவே ஆறட்டும். ஆற விட்டு நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இதை கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு உங்களுக்கு என்ன சைஸு எப்படி வேணுமோ, சவுக்கமாக எப்படி வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பீஸ் போட்டாச்சு. இப்போ எடுத்து பார்த்துடலாம். ஒரே ஒரு பீஸ் இந்த முனையில் உடைய தான் செய்யும், மற்றபடி நல்லா வரும். அதுவுமே நல்லா தான் வந்துட்டு சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் தான் பொட்டுக்கடலை இருக்கும், தேங்காவும் இருக்கும். மூணே பொருள் இருந்தால் அழகான ஸ்வீட்டு செஞ்சிடலாம். இதுக்கு நெய்யெல்லாம் நிறையா தேவையில்லை. ஒரு ரெண்டு ஸ்பூனு தான் நான் ஊற்றினேன். சூப்பராக வந்துடுச்சா? நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா படல் படலாக வருது பாருங்க. இது பதமெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நல்லா சுருண்டு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் சட்டியில் ஒட்டாமல் சுருண்டு வந்தோன்னா நம்ம எடுத்து கொட்டிக்க வேண்டியது. இங்கே பாருங்கள், கேக்கு கட் பண்ணி தனித்தனியாக எடுத்தாச்சு. நல்லாவே சூப்பராக அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. வாயில் போட்டோன்னே அப்படி கரையுது, அப்படி இருக்குது. இது எப்படி செய்கிறது என்னன்னு தான் உங்களுக்கு எல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே மெது மெதுன்னு நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். பாய்.